Hi viewers, welcome to Triple H Creations. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பிற்கான தமிழ் பாடத்தின் மூன்றாவது பாகம். ஏற்கனவே ரெண்டு நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இது மூன்றாவது பாடம். இதோடு பத்தாம் வகுப்பு நிறைவடைகிறது. இன்றைக்கு கொஞ்சம் இந்த தீபாவளியாக இருக்கிறதுனால வெடி சத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த டிஸ்டர்பன்ஸை நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதற்குரிய பிடிஎஃப் நான் வைக்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. வ உ சி ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ம பொ சியை சிவஞானி என அழைத்தவர் சரபையர். ம பொ சி பிறந்த நாள் ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. எங்கே பிறந்தார் அப்படின்னா சென்னை ஆயிரம் விளக்கு வட்டம் சால்வன் குப்பம் அப்படிங்கிற இடத்துல அவர் பிறந்தார். இவருடைய பெற்றோர் பெயர் பொன்னுச்சாமி, சிவகாமி. ம பொ சியின் கேள்வி ஞானத்தை பெருக்கியவர் அப்படின்னு ம பொ சியே சொல்றாரு. திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகள், இவரால் தான் இவருடைய கேள்வி ஞானம் பெருகியதுன்னு சொல்றார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு. ம பொ சி சிறையில் அடைக்கப்பட காரணம் என்ன அப்படின்னா முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தமிழா துள்ளி எழு என்ற துண்டறிக்கையை கடற்கரை சென்னை கடற்கரையில் அமர்ந்திருந்த மக்களிடையே வழங்கிய காரணத்திற்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானம் நிறைவேறிய நாள் ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. பம்பாயில் கூடிய அகில இந்திய காங்கிரஸ் பேராய கட்சி இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டோடு இணைந்தது நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் மார்ஷல் ஏ நேசமணி. நேசமணி என பெயர் பெற்றவர் மார்ஷல். சிறையிலிருந்த காலத்தில் சிறையிலேயே உயிரிழந்தவர்கள் திருவாலங்காடு கோவிந்தராசன், மாணிக்கம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழக்கமிட்டவர் ம பொ சி. தமிழினத்தின் பொது சொத்து என ம பொ சி கூறுவது சிலப்பதிகாரத்தை. போர்க்குணத்தை இயற்கையிலேயே கொண்டவராக ம பொ சி யார சொல்றார் அப்படின்னா நேசமணியை. கேரள மாநிலம் உருவாகும் முன் இருந்த கட்சி திருவிதாங்கூர் ஆட்சி. கட்சி இல்லை, ஆட்சி. இந்த ஆட்சி நிறைவு பெற்றுத்தான் கேரள மாநிலம் தனி மாநிலமாக உருவானது.
ஆஸ்திரியாவின் தலைநகரம் வியன்னா. பேப்ரஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்துச் சுவடி எங்கே இருக்குது அப்படின்னா வியன்னாவில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் இருக்குது. இந்த சுவடி யார் யாருக்கு இடையேயான ஒப்பந்தம் அப்படின்னு கேட்டால் முசிறியில் வாழ்ந்த வணிகருக்கும் எகிப்து நாட்டு அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையே நடந்த ஒப்பந்தம் பற்றியது. மாப்போசியின் தன் வரலாற்று நூலுக்கு பேரு எனது போராட்டம். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் மபொசி. இவருக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றுத்தந்த நூல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. இவருக்கு சிலை வைக்கப்பட்டுள்ள இடங்கள் திருத்தணி, தியாகராய நகர். காவிரிப்பூம்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு கோவலனும் கண்ணகியும் முதலில் அடைந்த இடம் கொடும்பாளூர். திருமாலின் குன் திருமால் குன்றத்தின் மறுபெயர் அழகர் மலை. இதே போல நெடுவேல் குன்றம் அப்படின்னு வரும். அது எந்த மலை அப்படின்னா சுருளிமலை. ரெண்டும் பக்கத்துல பக்கத்திலே எழுதியிருந்தா கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும். கொஞ்சம் கீழே இருக்கு பார்த்துக்கிறங்க. சிறுமலையிலிருந்து மதுரைக்கு செல்ல மூன்று வழிகள் உண்டு. கோவலனையும் கண்ணகியையும் கவுந்தியடிகள் எவ்வழியாக அழைத்து சென்றார் என்றால் இடைப்பட்ட வழியா வழியில் கூட்டிட்டு போறார். இடைப்பட்ட வழி எப்படிப்பட்டது அப்படின்னா சோலைகள் மிகுந்த ஊர்களும் காடுகளும் நிறைந்தது. கணவனை இழந்த கண்ணகி எங்கு எப்படி சென்றாள்? வைகையின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம் சென்று வேங்கை காணல் என்னுமிடத்தை அடைந்தாள். நெடுவேல் குன்றம் என்பது சுருளிமலை. உரைப்பாட்டு மடை என்பது உரைநடை பாங்கில் அமைந்த பாட்டு. உரைநடை பட் உரையிடைப்பட்ட பாட்டுடை செய்யுள் என கூறப்படுவது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தினுடைய நூல் அமைப்பு எப்படி இருக்குன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், காஞ்சி காண்டம் என்று மூன்று காண்டங்களாகவும் முப்பது காதைகளாகவும் அமைந்திருக்கு. கோவலன் கண்ணகி கதையை இளங்கோவடிகளுக்கு கூறியவர் சீத்தலை சாத்தனார். இவர் அந்த கதையை சொல்லித்தான் இளங்கோவடிகளை ஒரு காப்பியம் படைங்கன்னு சொல்றாரு. அவரும் இந்த கோவலன் கண்ணகி கதையை வந்து சிலப்பதிகாரமாக எழுதுறார். கோக்கோதை நாடு அப்படின்னு சொல்றது சேர நாடு, கோக்கிள்ளி நாடுன்னு சொல்றது சோழ நாடு, வெண்குடையான் நாடுன்னு சொல்றது பாண்டிய நாடு. இந்த கோக்கோதை நாடு வந்து அச்சத்தை பற்றி சொல்லும். பகைவர் அஞ்சும் வேலினை கொண்ட நாடு.
கோக்கிள்ளி நாடு என்பது நெல்வளமும் வீரமும் கொண்ட நாடு, அதாவது யானை படைகளை உடைய நாடு அப்படின்னு பேர். வெண்குடையான் நாடு வந்து வெண்கொற்ற குடையை கொண்ட நாடு, முத்து வளம் மிகுந்த நாடு. அடுத்தது முத்தொள்ளாயிரம் எவ்வகை பாவால் எழுதப்பட்டது? வெண்பாவால் எழுதப்பட்டது. முத்தொள்ளாயிரம் எந்த நூலிலிருந்து எடுத்து பதிப்பிக்கப்பட்டது அப்படின்னா புறத்திரு திரட்டு புறத்திரட்டு அப்படிங்கிற நூல்ல இருந்து தான் உருவானது. முத்தொள்ளாயிரம் சேர நாட்டை பற்றி சொல்லுவது என்ன சொல்லுது அப்படின்னா அச்சமில்லாத நாடு. நம்ம இங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை தான் நம்ம திரும்பவும் இங்கே வலியுறுத்துறோம். சோழ நாட்டை பற்றி அது என்ன சொல்லுது அப்படின்னா ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும் கொண்டது அப்படின்னு சொல்லுது. பாண்டிய நாட்டை பற்றி என்ன சொல்லுதுன்னா முத்துடை நாடு அப்படின்னு சொல்லுது. இசை பேரரசு என்று நேருவால் அழைக்கப்பட்டவர் எம் எஸ் சுப்புலட்சுமி. ஐநா அவையில் தமிழ்நாட்டின் செவ்வியல் இசையை பாடியவர் M S Subbulakshmi. M S சுப்புலட்சுமிக்கு மிக பெரிய பெரிய வெற்றி தேடி தந்த திரைப்படம் மீரா. தில்லியில் காந்தியடிகளை சந்தித்த போது பாராட்டு பெற்ற பாடல் ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடல். காந்தியடிகள் இவரை பாடச் சொல்லி கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்த நாளன்று வானொலியில் ஒலிபரப்பான பாடல் ஹரி தும் ஹரோ அப்படிங்கிற பாடல். எம் எஸ் சுப்புலட்சுமி தாமரையணி விருது பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நோபல் பரிசுக்கு இணையான ஒரு விருதை பெறுகிறார் எம் எஸ் சுப்புலட்சுமி. அதுக்கு பேரு மகசெசே விருது. இவ்விருதை முதலில் பெற்ற இசைக்கலைஞர் என்ற பெருமைக்குரியவர் எம் எஸ் சுப்புலட்சுமி. இந்தியா மிக உயரிய விருதான இந்திய மாமணி என்ற விருது வழங்கி சிறப்பித்தது. இந்திய அரசின் தாமரை செவ்வணி விருது பெற்றவர் நடன கலைஞரான பால சரஸ்வதி. டோக்கியோவில் நடைபெற்ற கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு மிக சிறப்பாக நடனமாடியவர் பால சரஸ்வதி. வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணம்மாள். இந்த ராஜம் கிருஷ்ணம்மாள் எழுதிய புதினங்கள் நிறையா இருக்கு. அது ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு பெயர் பார்க்கலாம். உவர்ப்பு வாழ்க்கையை பற்றி அவர் எழுதிய புதினம் கரிப்பு மணிகள்.
நீலகிரி படுகர் இனத்தினை குறித்து அவர் எழுதிய புதினத்திற்கு குறிஞ்சித்தேன் என்று பெயர். கடலோர மீனவர்களின் சிக்கல்கள் பற்றி எழுதிய அவரது புதினத்திற்கு அலைவாய் கரையில் அப்படின்னு பேர். அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களை பற்றி அவர் எழுதிய புதினம் சேற்றில் மனிதர்கள், இன்னொன்று வேருக்கு நீர். தீப்பெட்டி தொழில் புரிவோர் போன்றோரை குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிறது கூட்டு குஞ்சுகள் அப்படிங்கிறது. அதாவது தீப்பெட்டிக்குள் அடைக்கப்பட்ட குச்சிகளைப் போல குழந்தைகளினுடைய மனநிலையை சித்தரித்து சொல்லக்கூடிய புதினம். பெண் குழந்தைகளை படுகொலை பற்றி, பெண் குழந்தை படுகொலை அதை பற்றி எழுதிய அந்த புதினத்திற்கு பேரு மண்ணகத்து பூந்தொழிர் அப்படின்னு பேர். அடுத்து மதுரையின் முதல் பட்டதாரி பெண், தாமரை திருவிருது பெற்ற பெண், வாழ்வுரிமை விருது பெற்றவர், காந்தி அமைதி விருது பெற்றவர், பூதான இயக்கத்தில் கலந்து கொண்டவர், உழபவர் உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் இதுக எல்லாத்திலையும் பங்கு பெற்றவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். இந்த ஒவ்வொரு விருதும் யார் வழங்கியிருக்காங்கிறத நம்ம பார்த்துக்கணும். தாமரை திருது வந்து திருவிருது வந்து இந்தியா கொடுத்த விருது, வாழ்வுரிமை விருது வந்து ஸ்வீடன் நாடு கொடுத்தது, அடுத்து காந்தி அமைதி விருது கொடுத்தது சுவிட்சர்லாந்து. இந்த அம்மா வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் அப்படின்னு சொன்னவங்க. இந்த கருத்தை கொடுத்து இப்படி சொன்னவர்கள்னு கேட்டால் நமக்கு தெரியணும். களஞ்சியம் என்னும் அமைப்பை நிறுவியவர் மதுரை சின்ன பொண்ணு. இந்த மதுரை சின்ன பொண்ணு பெற்ற விருதுகள் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்குது ஔவை விருது, நடுவண் அரசு கொடுத்திருக்குது தாமரை திருவிருது, ஸ்திரீ சக்தி புரஸ்கார் இந்த விருது வாஜ்பாய் கிட்ட இருந்து கிடைத்திருக்குது. இந்த விருதுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது சின்ன பிள்ளை அவங்களுக்கு. புறத்திணைகள் மொத்தம் பன்னிரண்டு. ஆனிரைகள் கவரச் செல்லும் போது வீரர்கள் சூடிச் செல்லுவது வெற்றிப்பூ மாலையை. வெற்றிப்பூ என்பது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய, நம்ம இப்ப இட்லி பூன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வெற்றிப்பூ. அந்த ஆணிரைகளை மீட்கச் செல்லும் போது அந்த வீரர்கள் அணிந்து செல்லக்கூடியது கரந்தை பூ. பகைவர் நாட்டை கைப்பற்ற போர் தொடுக்க செல்லும் போது வீரர்கள் சூடிச் செல்லுவது வஞ்சிப்பூ.
மாற்று அரசருடன் எதிர் நின்று போராடும் அரசன் அணிவது காஞ்சிப்பூ. மதிலின் உள்ளிருந்தே, அதாவது இந்த இது மேலே வரணும், பகை நாட்டு அரசரின் கோட்டையை கைப்பற்ற வீரர்கள் சூடுவது உழிஞைப்பூ. அவ்வாறு அவர்கள் அதை கைப்பற்றாமல் இருக்க மதிலின் உள்ளே இருந்து வீரர்களும் அரசனும் போராடுவது அவங்க அந்த நொச்சி திணைன்னு சொல்கிறோம். அவங்க அணியக்கூடிய பூ வந்து நொச்சிப்பூ. வெற்றி ஒன்றையே குறுக்கு குறிக்கோளாக கொண்ட பகை அரசர்கள் இருவரும் தத்தம் வலிமையை நிலைநாட்டுவதற்கு சூடக்கூடிய பூ தும்பை பூ. ரெண்டு பேருமே தும்பை பூ தான் போட்டிருப்பாங்க. அதுல வெற்றி பெற்ற அரசன் வாகைப்பூவை சூடிக்கொள்வார். வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் வாகைப்பூவை சூடுவார். அரசரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. இதில் வந்து மலர்கள் எல்லாம் கொடுக்கப்படலை, வெறும் திணையினுடைய விளக்கம் மட்டும்தான் இருக்கு. வெட்சி முதல் பாடான் வரையுள்ள பொதுவான செய்திகளையும் அதில் கூறப்படாத செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். நாற்காலிக்காரர் என்ற நூலின் ஆசிரியர் நா. முத்துசாமி. அறநெறி காலம் என்பது சங்க காலத்திற்கு பிந்தைய அற இலக்கியங்களின் காலம். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன். இவ்வரிகள் குறிப்பிடுவது கடையெழு வள்ளல்களில் ஒருவனான ஆய் பற்றி. இவ்வரிகள் உணர்த்தும் கருத்து நோக்கம் இன்றி அறம் செய்வதே மேன்மை தரும் என்ற கருத்து. அறத்தின் குறியீடுகளாக சங்க இலக்கியம் கூறுவது மன்னர்கள் வைத்திருக்கக்கூடிய செங்கோலும் அவர்களின் வெண்கொற்ற குடையும். குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என கூறியவர் ஊன் பொதி பசுங்குடையார். அமைச்சர் கடமை பற்றி மதுரை காஞ்சி கூறுவது நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு சொல்லுது. அவயம் பற்றி புறநானூறு என்ன சொல்லுது அப்படின்னா அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம். தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது என்று கூறியவர் ஆவூர் மூலங்கிழார். எழுவரின் கொடை பெருமையை கூறுவது சிறுபாணாற்றுப்படை பெருஞ்சித்திரனார் பாடல். அந்த எழுவரின் கொடை அப்படின்னா கடையெழு வள்ளல்களினுடைய கொடைத்தன்மையை.
இல்லோர் ஒக்கல் தலைவன், பசிப்பினி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்படுபவர் போற்றப்படுபவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் கடையெழு வள்ளல்களும் இதர வள்ளல்களும். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் இயல்பினன் யார் அப்படின்னா பெருஞ்சாத்தன் அப்படின்னு நக்கீரர் பாராட்டுறார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று ஔவையார் கூறுகிறார் அதியமானை பார்த்து. இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் இது யாருடைய இயல்பு அப்படின்னு நச்செள்ளையார் கூறுறார்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன் அப்படிங்கிற மன்னனை பத்தி. பேகனின் வள்ளன்மை எப்படி அப்படின்னா மறுமை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னு பரணர் சொல்றார். குமணின் குமணனின் வள்ளன்மை என்ன அப்படின்னா தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் தரவல்லது அப்படின்னு சொல்றார். அதை சொல்றவர் பெருந்தலை சாத்தனார். திருமுடிக்காரியின் வள்ளன்மை எப்படிப்பட்டது அப்படின்னா எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி. அந்த மலையமான் திருமுடிக்காரிங்கிறது ஒரே பேரு தான். அப்படி சொல்றவர் கபிலர். பிறர் துன்பத்தை தம் துன்பமாக கருதி உதவுதல், அந்த கருத்தை பற்றி சொல்றவர் நல்லந்துவனார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் நல்வேட்டனார். அறத்தினுடைய நிலைகளாக மூன்று நிலைகள் சொல்லப்படுது. இயல்பாக அறியும் அறம் முதல் தரம், சிந்தித்து அறிந்து கொள்ளும் அறம் வந்து இரண்டாம் தரம், தாம் சிந்திக்காமல் பிறர் சொல்ல அறியும் அறம் வந்து மூன்றாவது தரம்னு சொல்றாங்க. கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவின் வருகையை முன்னறிவித்தவர் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவானை வீரமாமுனிவர் எப்ப எப்படி பெயரிடுகிறார் அப்படின்னா கருணையன் அப்படின்னு பெயரிடுறார். கருணையன் எங்கு வாழ்ந்து வந்தார்? தனது தாயார் எலிசபெத்தோடு கானகத்தில் வாழ்ந்து வந்தார். வீரமாமுனிவர் ஏன் உருது கற்றார்? திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் மன்னருடன் உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொள்கிறார். வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் வழங்கிய பட்டம் இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறது. எதன் பொருட்டு இந்த பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா வீரமாமுனிவரின் எளிமையையும் துறவையும் முன்னிட்டு அவருக்கு வழங்கப்பட்டது. இஸ்மத் சன்னியாசி என்பதன் பொருள் தூய துறவி. யோசேப்பின் மறுபெயர் வளன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யோசேப்பு. தேம்பாவணி நூல் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மூன்று காண்டங்களையும் முப்பத்தி ஆறு படலங்களையும் கொண்டது. தேம்பாவணியில் உள்ள பாடல்கள் மொத்தம் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து.
காலம் பதினேழாம் நூற்றாண்டு. தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். இவரது இயற்பெயர் கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெஸ்கி. தமிழின் முதல் அகராதி சதுரகராதி. இவர் இயற்றிய நூல்கள் தொன்னூல் விளக்கம், சிற்றிலக்கியங்கள், பரமார்த்தகுரு கதைகள். அக்கறை பாடலின் ஆசிரியர் கல்யாண்ஜி. இவரது இயற்பெயர் கல்யாண சுந்தரம். பல கடிதங்களை ஒன்றாக தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறாரு. சில இறகுகள் சில பறவைகள். ரெண்டாயிரத்தி பதினாறில் சாகித்ய அகாதமி விருது பெற்றுத்தந்த இவரது நூல் ஒரு சிறு இசை. யாப்பு எத்தனை உறுப்புகளை கொண்டது அப்படின்னா ஆறு. எழுத்து, அசை, சீர், தழை, அடி, தொடை. பாக்கள் எத்தனை? நான்கு. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஓசைகள் எத்தனை? நான்கு. செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. குறளும் நாலடியாரும், அதாவது திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவிற்குரியது. இது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறோம். அகவல் ஓசைக்கு உரியது ஆசிரியப்பா. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவானது ஆசிரியப்பா. சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை இது மூன்றிலையுமே அகவற்பா இருக்குது. துள்ளல் ஓசை உடையது கலிப்பா. தூங்கலோசை உடையது வஞ்சிப்பா. ஆசிரியப்பாக்கள் மொத்தம் நான்கு. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. அடுத்து யா போசை தரும் பாவோசை. இந்த செப்பலோசை எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு பேர் உரையாடுவது போன்ற ஓசை. அகவலோசை ஒருவர் மட்டும் சொற்பொழிவு ஆற்றும் ஓசை. துள்ளலோசை அப்படின்னா உயர்ந்தும் தாழ்ந்தும் சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை. தூங்கலோசை என்பது துள்ளாது தூங்கியே வரும் ஓசை. சோழ நாட்டில் நெல்லை அறுவடை செய்து காக்கும் உழவர்கள் நெற்போர் மீது ஏறி நின்று கொண்டு மற்ற உழ உழவர்களையும் இவ்வாறு அழைப்பர். எப்படி அப்படின்னா நாவலோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களாமா. இது தவிர இந்த அலகிடுதல்ல ஒரு கட்டம் இருக்குது. இந்த கட்டத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கட்டத்தை நீங்க பார்த்துக்கோங்க. ஒரு வரிங்கிற வினாங்கிறதுனால இதில் நம்ம இவ்வளவு எழுத முடியாது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு வெண்பாவிற்குரிய இலக்கணம் என்ன, ஆசிரியப்பா அதற்கு உரிய இலக்கணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா எப்படி ஒரு வரி கேள்வி வந்தாலும் நம்ம புரிஞ்சிருந்தோம்னா அதை நம்ம கரெக்டாக செய்கிறதுக்கு முடியும். அதனால் இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க.
இது இங்கே வந்து இந்த அலகிடுதல் வாய்ப்பாடு இருக்குது. இந்த கட்டத்தையும் பார்த்துக்கோங்க. அதற்கடுத்து ஓர் அசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர் இருக்குது. இந்த ஓரசைச்சீரில் நாள் மலர் காசு பிறப்பில் முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது. ஈரசைச்சீரில் நேர் நேர் வந்தால் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். மூவசைச்சீரில் காய்க்கு உரியது, இது கனிக்கு உரியது. நேர் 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 வந்தால் தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிளங்காய், நேர் நிறை நேர் கூவிளங்காய். அதே போல் இங்கே இருக்கிறதையும் பார்த்துக்கோங்க. இது இப்படியே நமக்கு கேள்வியாக கேட்க போகிறதில்ல. அவங்க அலகிட்டு நமக்கு கொடுத்தது எது, எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நம்ம இதை நல்லா புரிஞ்சிருந்தோம்னா கேள்விக்கு நம்ம சரியான விடை எழுத முடியும். Viewers, sorry for the disturbance. இந்த நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போதே நிறைய வெளியிலேருந்து வெடி சத்தம், உங்களுக்கு கொஞ்சம் அது இடை இடைஞ்சலாக தான் இருந்திருக்கும். நான் சொல்கிறது ஒரு வேளை உங்களுக்கு கேட்காம கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வீடியோவுக்குரிய கருத்து வந்து அப்படியே நான் பிடிஎஃபாக இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே வைக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. ஓகே, இனிமேல் தொடர்ந்து நம்ம தேர்வு நெருங்கிறதுனால நம்ம படிக்கிறதுல நம்மளுடைய கவனத்தை செலுத்துவோம். நல்லா படிப்போம், தேர்வுக்கு தயாராகும். இதோட தமிழ் சார்ந்து நான் கொடுக்குற வீடியோக்கள் முடிஞ்சிருது. ஒருவேளை எனக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் இலக்கணத்தை வந்து ஒரே ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.